அன்பார்ந்த மாணவ கண்மணிகள் அனைவருக்கும் தமிழக முதல்வர் அவர்கள் சார்பில் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் மீது அக்கறை கொண்ட தமிழக முதல்வர் அவர்கள் தான் உங்களுக்கு மிதிவண்டி, காலை உணவு திட்டம், இலவச புத்தகம் போன்ற அனைத்தையும் உங்களுக்கு அளித்து உங்கள் வாழ்வில் முன்னேற வேண்டும் என்று தமிழக முதல்வர் அவர்கள் தலையாய கடமையாக ஏற்று பணியாற்றிக் கொண்டிருக்கின்றார். முதலாவதாக நமது தலைமை ஆசிரியருக்கு நாம் எல்லாம் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்ள வேண்டும். ஆசிரியர் அவர்கள் இந்த பள்ளியிலே பொறுப்பேற்றதிலிருந்து இதுவரை நல்ல முன்னேற்றம். இந்த வேளச்சேரி தொகுதியிலே இதை போல் ஒரு சிறப்பான பள்ளி இல்லை என்ப என்கின்ற அளவிற்கு மாணவ கண்மணிகளை தயார் செய்து அவர்களுடைய வாழ்வில் ஒளிமயமான ஒரு எதிர்காலத்தை உருவாக்குவதற்காக கடுமையாக உழைக்கின்றார் தலைமை ஆசிரியர். ஆகவே அவருக்கு நாம் எல்லாம் நம்முடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இறைவனுக்கும் நாம் நன்றி தெரிவித்துக் கொள்ள வேண்டும். காரணம், உங்களுக்காக அதிகமாக உழைத்து உழைத்து பொது வாழ்வில் தன்னை முழுமையாக அர்ப்பணித்துக் கொண்ட தலைமை ஆசிரியர் அவர்கள், ஐயா அவர்கள் திடீரென உடல்நலம் குறைவு ஆய் ஆனபோது உடல்நலம் குறைவு கொஞ்சம் நலம் குன்றிய போது அவர்கள் குடும்பத்தாரும் நாங்களெல்லாம் உண்மையிலே பதறிப்போனோம். காரணம், அந்த உடலில் இருந்து சில வினாடிகள் உயிர் பிரிந்து சென்று விட்டது. மீண்டும் அந்த உடலிலே உயிர் வந்ததற்கு காரணம் இயற்கை தாய்தான். உங்களை மாரி லட்சோப லட்ச இளைஞர்கள் வாழ்வில் இன்னும் ஒளிமயமான எதிர்காலத்திற்காக உழைத்திட வேண்டும் என்று அந்த இயற்கை தாய் மீண்டும் அந்த உடலுக்கு உயிரை தந்ததற்கு அந்த இறைவனுக்கு நாம் எல்லாம் நன்றி கூறி, அந்த இறைவனை பாராட்டி ஐயா அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி கூறி, அருமை அருமை கண்மணிகளே, அதிகமான தலைமை ஆசிரியர்கள் இங்கே பணியாற்றினார்கள். இருந்தாலும் நமது பத்தாவது பன்னெண்டாவது பரீட்சை எழுதுகின்ற போது இந்த பள்ளியிலே இருந்து மாணவர்கள் வெளியே சென்றுதான் பரீட்சை எழுதுவார்கள் என்ற நிலை இருந்து வந்தது. ஆனால் நம்முடைய தலைமை ஆசிரியர் அவர்கள் போராடி இனி வருங்காலத்திலே பத்தாம் வகுப்பு பன்னெண்டாம் வகுப்பு படிக்கின்ற நமது மாணவர்கள் வெளியே போய் பரீட்சை எழுத வேண்டிய அவசியமே இல்லை, நமது பள்ளியிலே பரீட்சை எழுதலாம். அப்பேற்பட்ட ஒரு நல்ல நல்ல ஒரு நிலையை வாங்கி தந்த தலைமை ஆசிரியருக்கு மீண்டும் ஒரு முறை என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொண்டு, மாணவ கண்மணிகளே, வாழ்நாளில் வெற்றி பெற உழையுங்கள், உழையுங்கள், உறுதிதான் வாழ்க்கையின் முக்கியம் என கூறி அருமையான வாய்ப்புக்கு வாய்ப்பை எனக்கு அளித்த தலைமை ஆசிரியரும் என்னுடைய உடன் பிறந்த அண்ணனுக்கு மீண்டும் ஒரு முறை என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
பிரைமரி குழந்தைங்க வராங்கண்ணா.
மேடம் மேடம் கொஞ்சம் தள்ளி வந்துரு மேடம், இப்படி வந்து.
நான் தான் ஃபர்ஸ்ட். நான் பேர் தான் தேர்ட். ஏய் குகன் எங்கடா? இங்கிலீஷ் எக்ஸாம் இல்லையா? English exam Monday Monday.
இவ்வளோ நேரம் உன் பேப்பரை தேடி தேடி நான் மலையில
அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஐயா அவர்கள் நம்முடைய பள்ளிக்கு, அவருக்கு எவ்வளோ டைட் ஷெட்யூல் தான், அநேக வேலைகள் இருக்கும், இருந்தாலும் உங்களுக்காக புத்தகங்களை வழங்க வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு நம்முடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். புக்கு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நீங்க என்ன பண்ணணும்னா நல்லா படிச்சு நல்ல முதல் மாணவர்களாக பள்ளியிலும் பள்ளிக்கும் சமுதாயத்துக்கும் பயனுள்ளவர்களாக திகழ வேண்டும். சரியா? பண்ணுவீங்கல்ல? Thank you.
அம்மா, ஸ்டூடெண்ட்ஸ் அப்படியே உட்காரு. சார் கிளம்பின உடனே நம்ம அப்புறம் எந்திரிக்கலாம்.
கொஞ்சம் தம்பி கொஞ்சம் வழி விட்றா. ஏய், எனக்கு வழி விட்றா, அப்புறம் விட்டு போயிட போகிறாரு. மேடம், மேடம் கொஞ்சம் தள்ளிங்க மேடம், மேடம் கொஞ்சம் தள்ளிங்க.
வாங்க சார்.